ஹாய் ஆல், இன்றைக்கி உடலுக்கு ரொம்ப சத்தான கருப்பு உளுந்தங்களி எப்படி செய்யணும் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து ஜிங்க், அயனு, ப்ரோட்டீன்ஸ் கண்டென்ட்லாம் நிறைய இருக்குது. குறிப்பாக பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்குமே இது ஒரு நல்ல தீர்வை கொடுக்கும். நான் பெரிய சைஸ் ஸ்பூனில் வந்து ஒரு 7 ஸ்பூன் வந்து இந்த மாவு எடுத்துக்கிட்டேன். இதோட வந்து தேவையான அளவு சால்ட்டு போட்டு தண்ணி ஊற்றி கட்டிப்படாமல் கரைச்சி வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி வச்சுக்கோங்க. நான் 3/4 கிலோ கருப்பு உளுந்துக்கு வந்து 1/4 கிலோவுக்கு கொஞ்சம் கூட வந்து பச்சரிசி சேர்த்து அரைச்சி பொடி பண்ணி வச்சுப்பேன். இது வந்து வாரத்தில் 2 தடவை வந்து கொடுத்தீங்கன்னா வந்து ரொம்ப நல்லது. இப்போ தண்ணியை காய வச்சு நம்ம கரைச்சி வச்ச மாவை அதில் ஊற்றி கரண்டியை வச்சு கட்டிப்படாமல் கிளறிக்கிட்டே இருங்க, இல்லைன்னா கட்டிப்பட்டுரும். இதோட வந்து வெல்லம், நல்லெண்ணெய் ரெண்டும் சேர்த்து வந்து சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இது சிலர் வந்து இதோடய ஒன்றா நல்லெண்ணெய் அப்புறம் வந்து வெல்லம் அதெல்லாம் போட்டு ஒன்றா கிளறிடுவாங்க. நான் வந்து இந்த மாதிரி தனியாக தான் வச்சுப்பேன். கையை வந்து தண்ணியில் தொட்டுட்டு இந்த மாதிரி தொட்டு பார்த்தீங்கன்னா விரலில் ஒட்டாது. அப்படி ஆயிடுச்சுன்னா வந்து அது வெந்துருச்சுன்னு அர்த்தம். இது வந்து வாரத்தில் வந்து 2 தடவையாவது எடுத்துக்கோங்க. பெண்களுக்கு ரொம்ப நல்லது. முடி உதிர்வு பிரச்சனைக்கும் வந்து இது நல்ல சொல்யூஷன் கொடுக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.